தமிழ்நாடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நான் Afzal president, Maran general secretary, Kumar vice president, அத்தனையும் இங்கே இந்த பஸ் புது பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமாக வந்திருக்கிறோம். கூட நம்ம எல்லா அசோசியேஷன் மெம்பர்ஸு, இசி மெம்பர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, கிளாம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆம்னி பஸ்ஸுக்கும் ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹலோ யா
பண்ணுங்க, பண்ணுங்க. பேசிட்டே இருங்க, நீங்கள் பேசிட்டே இருங்க.
ஸோ புது ஒக்கியம் பஸ் ஸ்டாண்டில் ஆம்னி பஸ்ஸஸ்க்கு ஒரு த- தனி இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இருப்பினும் டுவெண்ட்டி ஃபோர்த்து, அதாவது வர நெக்ஸ்ட் டூ டேஸில் ஆம்னி பஸ்ஸஸ் சென்னைக்குள்ளே அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் இன்றைக்கி அனுப்பியிருக்காங்க. இது சார்பாக நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்திடலாம் அப்படின்றதுனால இந்த ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்ருக்குறோம். ஆம்னி பஸ்ஸஸ் கோயம்பேட்டில் டூ தௌசண்ட் த்ரீல ஆரம்பிச்சது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சென்னையிலேருந்து கோயம்பேடு போகிறதுக்கு வசதி இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தப்போ கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இது ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ், சென்னையிலேருந்து between ten to twelve kilometres இருந்ததுனால நம்ம ஓரளவுக்கு அங்கே ஷிஃப்ட் பண்ண முடிஞ்சுது, ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே போய் டூ தௌசண்ட் த்ரீல நம்ம எல்லாருமே போகலை அப்படின்ற ஒரு அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அந்த கேஸு நமக்கு சார்பாக ஆகிப்போச்சு. காரணம்னா இந்த இண்டஸ்ட்ரியே வந்து இந்த பப்ளிக் சேவைக்கு இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி. இதில் பப்ளிக் இடைஞ்சல், பப்ளிக் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகுதுன்னும் போது கவர்மெண்ட்டே கன்சிடர் பண்ணுது. இந்த ஒரு க சூழ்நிலையில் இப்போது கோயம்பேடு நம்ம அஹ், ஒக்கியம் சாரி
போடுங்க, பண்ணுங்க.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டேஷனை அரேஞ்ச் பண்ணிட்டு டிஸ்ட்ராக்ட்
எதையும் கவனிக்காதீங்க. நீங்கள் எதையும் கவனிக்காதீங்க. இல்லை, நீங்கள் போயிட்டே இருங்க. இங்கே அப்படி தான் இருக்கும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன் போயிட்டே இருங்க.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டேஷன் இப்போ கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் நம்ம மெம்பர் செக்ரட்டரியில் குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு மீட்டிங்ஸ் வச்சுருந்துருக்கோம். இந்த ஃபைவ் டு சிக்ஸ் மீட்டிங்ஸில் எல்லாருமே அவங்களுக்கு நம்ம ப்ரீஃப் பண்ணிட்டோம், என்னென்ன பேசிக் ஃபெசிலிட்டிஸ் வேணும், பஸ்ஸஸ்க்கு ஃபெசிலிட்டிஸு, வர்ற பப்ளிக் அங்கே இறங்குறவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் ஃபெசிலிட்டி, அதே போல் பஸ் பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம கேட்டு இருக்கிறோம்.
ஒன்லி பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி நமக்கு அங்கே கேட்ட வரைக்கும் அந்த அலாட்மெண்ட் பே மட்டும் கொடுத்துருக்காங்களே தவிர மீதி ஃபெசிலிட்டிஸ் எந்த விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் இன்னும் பண்ணலை. ஆஃபீஸஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஷாப்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. பட் இது கூட நம்ம வந்து சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லி ஒத்துக்கிட்டோம். ஒத்துக்கின பிறகையும் பார்த்தீங்கன்னா ஸ்டில் அவங்க வந்து அந்த ஆஃபீஸஸ் வந்து அலோகேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. நம் ஒரு நாளைக்கு இன்றைக்கி வந்து ஆயிரம் பஸ்ஸஸ் உள்ளே வந்துட்டுருக்கு from various states and Tamil Nadu. இதில் இன்றைக்கி அவங்க அலாட் பண்ணியிருக்கிற பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பார்க்கிங் லாட் பகல்லன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் நூறு வண்டிங்க தான். மீதி தொள்ளாயிரம் வண்டி எங்கே போய் நிற்கணும்? This is one issue. அடுத்தது அவங்க வந்து மடிப்பாக்கத்தில் ஒரு இடத்த ஒதுக்கி இருக்கிறாங்க.
வரதராஜபுரம்.
வரதராஜபுரம் வரத வரதராஜபுரத்தில் ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துலையும் இன்னும் அந்த இப்போ மழை காலத்தினால அவங்க அதை டெவலப் பண்ண முடியல. இனிமேல் அதை டெவலப் பண்ணி முடிக்கிறதுக்கு maybe another six to nine months ஆகும். ஸோ இப்போ அது வரைக்கும் நம்ம பஸ்ஸஸ் எங்கே போய் நிப்பாட்டுறது? பார்க்கிங் அப்படின்னு கிடையாது. இப்போ நாங்கள் வந்து இருபது வருஷமாக வேறு வேறு ஏரியாவில் in and around Chennai, Red Hills, Poonamallee இப்படி வேறு வேறு சைடில் அவங்கவுங்க ஒரு சின்ன இடத்த வாங்கி அங்கே தான் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி காலகட்டத்தில் இவங்க சடனாக இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து வண்டிங்களே வரக்கூடாது அப்படின்றது வந்து யாராலையும் அது வந்து நம்மளால் அது ஏற்றுக்க முடியாது. இன்கேஸ் நாங்கள் வந்து கவர்மெண்ட்லேயும் சொல்லியிருக்கிறோம், மெம்பர் செக்ரட்டரிக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், நாங்கள் நம்ம கோஆப்ரேட் பண்ணுறோம். நீங்கள் சொல்கிற பிரகாரம் எப்படி கோயம்பேடு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிராஜுவலாக டெவலப் பண்ணிட்டு வந்தோமோ அதே போல் இந்த புது பஸ் ஸ்டாண்டும் நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி டெவலப் பண்ணுவோம். ஏன்னா ஃப்யூச்சர் அதுதான். இன்றைக்கி வந்து பிளான் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. ரொம்ப நல்லா எலாபரேட்டாக ரொம்ப அழகான ஒரு பஸ் ஸ்டாண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஏஷியாவில் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்டு க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எந்த விதமான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. பேசஞ்சர்ஸ் வந்து இறங்குனாங்கன்னா அவங்கள போய் இறக்கி விட்றதுக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த you turn எடுக்கிறதுக்கே வந்து குறைஞ்சது ரெண்டு மணி மூணு மணி நேரம் ஆயிரும் எல்லா வண்டிங்க வந்து இறக்கிட்டு திருப்பி வெளியே வர்றதுக்கு. இது இப்போ வர சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா about fifty to sixty percent bus passengers தான் வழி பூரா இறங்குறாங்க. மீதி பேசஞ்சர்ஸ் வந்து நேராக கோயம்பேட்டில் இறங்கி அங்கேருந்து தான் அவங்க ஆட்டோலேயோ இல்லை ஓலா ஊபரில் போகிறாங்க. இன்றைக்கி ஓலா ஊபர் நம்ம கோயம்பேட்டிலேருந்து ட்ரையல் பார்த்தோம். ட்ராப் பண்ணுறதுக்கு போகணுன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இது இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு இது. இப்போ போகிற ட்ராவலிங் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகுது. இந்த இந்த ஒரு ரீசன் இல்லாமல் கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம். டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்டையும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லா வகையிலும் என்னென்ன அவங்க டெவலப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ண பண்ண நாங்கள் மாறிக்கிறோன்ற கன் கன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்குறோம். மினிஸ்டர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். இதுக்கு இடையில வந்து ஒரு ப்ரொசீடிங்ஸ் இஷ்யூ பண்ணி டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து அவங்க ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரம் Only from Kilambakkam passengers எல்லாருமே அங்கேயே இறக்கி விடணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை. இது வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் எல்லா மீடியாவுக்கும் தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த முக்கியமான ஒரு மீட்டிங் எல்லாருக்கும் கூப்பிட்ருக்கோம். Thank you.
Sir, இப்ப இந்த பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கிற டைம்லயே இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு பேருந்துகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கலைன்னா பர்மிட் மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு ரோட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து அறிக்கை வந்திருக்கு. நீங்க கவர்மெண்ட் கிட்ட என்னென்ன குவரிஸ் வச்சிருக்கீங்க? அவங்க இந்த அறிக்கையை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நம்ம ஆல்ரெடி ரிக்வெஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு வந்து ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட் இல்லை. அவங்க வந்து ரேம்ப் ஃபெசிலிட்டி பண்ணாமே வந்து இப்போ வந்து பேசஞ்சர் கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ண சொல்கிறாங்க. அதை ட்ராப் பண்ணிட்ட பிறகு பேசஞ்சர்ஸ்க்கு அங்கே இமீடியட் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் இல்லை. ஸோ அவங்க இறங்கி திருப்பி ஆட்டோவோ ஓலாவோ தான் எடுத்து சிட்டிக்குள்ளே வரணும். அப்படி வர்றப்போ வந்து அவங்களோட எக்ஸ்பென்சிவ் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போயிடுது. ஸோ பப்ளிக் மத்தியில் வந்து ஒரு அன்ஈசினஸ் க்ரியேட் ஆகுது. நம்ம வந்து பப்ளிக் கிட்ட ஆல்ரெடி வந்து பீக் சீசன்ஸில் கொஞ்சம் சார்ஜஸ் கூட வாங்கும்போது ரொம்ப ஹெவியாக ஆகுது, அவங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் எல்லாரையும் வந்து நம்ம அதே மாதிரி பண்ணணும் போது, அந்த மாதிரி அங்கே ட்ராப் பண்ணும்போது பேசிக் ஃபெசிலிட்டிஸ் அவங்க இன்னும் பண்ணலை. அவங்க பேசிக் ஃபெசிலிட்டிஸ் அது பண்ணி கொடுத்தா தான் பண்ண முடியும். அடுத்தது வண்டி ட்ராப் பண்ணிட்டா நம்ம வண்டி எம்டியாகவே சென்னைக்கு கொண்டு வரணும்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து அங்கேருந்து திருப்பியும் சிட்டிக்குள்ளே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் எம்டியாக போகிறது வந்து that's another huge cost. இப்போ நீங்கள் அங்கேயே ட்ராப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு நமக்கு அங்கே ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ ஆயிரம் பஸ்ஸஸ் டெய்லி உள்ள ஆவரேஜாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ஆயிரம் பஸ்ஸுக்கு நீங்கள் பார்க்கிங் லாட்டே அலாட் பண்ணல. அப்படி அலாட் பண்ணாத சூழ்நிலையில் நீங்கள் வந்து இங்கே நீங்கள் ட்ராப் பண்ணணும் ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது சாத்தியம் இல்லை. நீங்கள் நமக்கு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுங்க, பப்ளிக்கு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுங்க, நாங்கள் கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கிறோம். நம்ம வந்து அது ரொம்ப உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல பிரமாதமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஃப்யூச்சருக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ண தயாராக இருக்கிறோம். ப்ரொவைடட் நம்ம வந்து இன்றைக்கி இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆஃப்டர் கோவிடு நிறைய ஆப்ரேட்டர்ஸ் வேனிஷ் ஆகிட்டாங்க. இருக்கிற ஆப்ரேட்டர்ஸும் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வண்டியை பேசஞ்சர்ஸ் அங்கே இறக்கிட்டு திருப்பி இங்கேருந்து வேறு ஏதாவது சாரி ஷட்டில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு அது மாதிரி பண்ணும்போது it becomes a too expensive arrangements. Similarly அந்த மெயின்டெனன்ஸோடைய வண்டியோடைய மெயின்டெனன்ஸ்க்கு எல்லாமே வந்து நிறைய பாதிப்பு ஏற்படும்.
சார் சார் இப்போ இது சம்பந்தமா இந்த நீங்க இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் ஃப்ரீ பண்ணணும், அதை பண்ணாதான் வந்து போக முடியும். இது சம்பந்தமா நீங்க உங்களுடைய நிர்வாகிகள் ச- சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அமைச்சரையோ இல்ல தலைமைச் செயலாளரையோ சந்திச்சு அவங்க கிட்ட ஏதாவது நேரடியாக பேசி ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, கடந்த ஒரு கடந்த ஒரு வருஷமாக வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு அத்தாரிட்டி வந்து சிஎம்டிஏ தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பஸ் ஸ்டாண்ட் ஒன் இயராக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மீட்டிங் எங்களுக்கு வச்சாங்க. வைக்கும்போது நாங்கள் சில இதஸ்லாம் கேட்டோம். எங்களுக்கு ஓனாக ஆஃபீஸ் கேட்டிருந்தோம், பஸ்ஸஸ் நிற்க பார்க்கிங் ஸ்லாட்ஸ் நிறைய கேட்டிருந்தோம், பேஸ் கேட்டிருந்தோம். பேஸ் கம்மியாக இருந்தது, அப்போ கொஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க, கரெக்டாக இருக்குது, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேஸ்லாம் நல்லா இருக்குது. ஆனால் வண்டியை வந்து உள்ளே வந்து பார்க் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு கிடையாது. கவர்மெண்ட் வண்டிக்கு பார்க் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு எழுபத்தஞ்சி வண்டிக்கு மேலே நூறு வண்டிக்கு மேலே நிறுத்த முடியாது. எங்களாண்ட வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் வண்டி இருக்குது, ரெண்டு நாள் சேர்த்தா ரெண்டாயிரம் வண்டி. இந்த ஆயிரம் வண்டியும் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் தனித்தனி ஓனருங்க தனித்தனி ஏரியாவில் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே இன் அண்ட் அரௌண்டு சிட்டியை சுற்றி வச்சுருக்காங்க. இந்த சிட்டியை சுற்றி வச்சுருக்கும் போது நாங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, வரதராஜபுரத்தில் ஒரு இடத்த செலக்ட் பண்ணலாம் பார்க்கிங்குன்னு செலக்ட் பண்ணாங்க. அது பெரிய ஏரி இருந்தாலும் தாம்பரத்தில் ஒரு இடத்த இடத்த செலக்ட் பண்ணாங்க. வே அப்புறம் ஊரப்பாக்கத்தில் நிறைய இடத்த இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இன்ஸ்பெக்ட் பண்ணி எங்கேயுமே எங்களுக்கு வந்து இடமே ஒதுக்கலை, முன்னாடியே ஒதுக்கலை. எங்கள் பஸ் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒதுக்கணும் இல்லையா, ஒதுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் ரெடியான உடனே ஃபைனலாக ஒதுக்குறாங்க. ஒதுக்கும் போது சரி நாங்கள் வே நாங்கள் என்ன பண்ணோம், வரதராஜபுரம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணாங்க, வேறு வழியே இல்லாதனால சரி நீங்கள் அதை பண்ணுங்கன்றதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னொரு ஆறு மாதம் ஆகும் போல் இருக்கு, இன்னும் ரெடி ஆகலை. இப்போ நாங்கள் வண்டியை இறக்கி விட்டா கூட அந்த வண்டி எங்கே நிற்கும், வெளியில தானே வரணும், எல்லாமே அந்தந்த ஸ்டேஷனுக்கு போய் ஆகணும்ல. அது அது ஒன்று. அப்புறம் ம அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி வந்து நான் இல்லைன்னு சொல்லலை, கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போது மெட்ரோ ட்ரெயினோ இல்லை சபர்பன் ட்ரெயினோ லோக்கல் ட்ரெயினோ நேரடியாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் பாமர மக்கள்லேருந்து பெரியவங்க வரலும் இந்த பஸ் ஸ்டாண்டை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பஸ் ஸ்டாண்டுன்னா ஒரு லெவல் மக்கள் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, எல்லா லெவல் மக்களும் அதை யூஸ் பண்ணணும். அப்படி எல்லா லெவல் மக்களும் உள்ளே வரணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டும் அங்கே இருக்கணும். மெட்ரோ ரயில் வரல, எதுவும் வரல. அப்போ ஒரு வண்டியில் பிடிச்சி வந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப சிரமம், இறங்கி போனாலும் பெரிய சிரமம். நாங்கள் என்ன சொன்னோம்னா முதல் நாள்லேருந்து இந்த மீட்டிங்கில் சிஎம்டிஎல்ல நாங்கள் சொல்கிற எல்லா மீட்டிங்லேயும் நாங்கள் ஃபேஸ் மேனரில் தான் ஷிஃப்ட் ஆவோம், நீங்கள் எங்களை அடாதடெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் நல்லா கோரிக்கை வச்சுட்டோம். இது இன்றைக்கி நேற்று இல்லை, எங்களை நிறைய கோரிக்கைகளை நிறைய மீட்டிங்கில் நாங்கள் சொல்லியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஷிஃப்ட் ஆவோம், உடனே ஷிஃப்ட் ஆக மாட்டோம். ஏன்னா மக்கள் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களும் வந்து ரெடி ஆவாங்க. நாங்கள் இப்போ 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 வந்து வண்டலூரில் இருக்குது, பெருங்குளத்தூரில் இருக்குது, கூடாஞ்சேரியில் இருக்குது. இந்த மூணுத்தையும் முதல்ல நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிடுவோம். மூணுத்தில் இருக்கிற போர்டிங் பிளேசஸை கட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து forty percent thirty percent public உள்ளே வந்துடுவாங்க. மீதெல்லாம் நாங்கள் கோயம்பேடுலேருந்து கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு நாங்கள் கேட்டோம். சரின்னு தான் சொன்னாங்க. திடீர்னு ஆல் ஆஃப் சடனாக முப்பதாம் தேதி ஓப்பன் பண்ணும்போது மொத்தமே எல்லாம் இங்கே ஷிஃப்ட் ஆகணும் போது அன்றைக்கே நாங்கள் சொல்கிறோம், சார் நீங்கள் திடீர்னு இப்போ சொன்னீங்கன்னா எப்படி சார் எங்களால் முடியாது, எங்களுக்கு டைம் கொடுங்க, சரி பார்க்கலான்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் சொன்ன நடந்ததெல்லாம் வந்து நிறைய மீட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம், எங்கள் நிர்வாகிகள்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க, எல்லாம் ப்ராப்பர் மேனரில் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் ஆன உடனே திடீர்னு ஒரு நாள் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு அப்புறம் நீங்கள் வரக்கூடாதுன்னா அது எங்களால் முடியவே முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் பப்ளிக்கு நாங்கள் தனித்தனி ஓனருங்க, கவர்மெண்ட் லாஸ் ஆனால் அவங்களுக்கு வந்து சப்சிடி உண்டு, கடன் கொடுத்துப்பாங்க, கடன் வாங்கிப்பாங்க கவர்மெண்ட் கவர்மெண்ட். நாங்கள் லாஸ் ஆகிட்டா ரோ ரோட்டுக்கு தான் வரணும். நாங்கள் எல்லாம் கோவிட்டில் லாஸ் ஆகிட்டு இன்னொரு அறநூறு வண்டி வெளியே எடுக்க முடியாமல் இருக்கிறோம். நாங்கள் இந்த நிலையில் வந்து இப்போ தான் பொழைச்சி கொஞ்சம் உயிரே கொஞ்சம் மிஞ்சி வெளியில் வந்திருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் மொத்தத்தையும் எடுத்துமே அங்கே போட்டுட்டா எங்கள் தொழிலே முடிஞ்சு போயிடும், மக்களே வர மாட்டாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாரத்தில் பொங்கலுக்கு அப்புறம் இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண பிறகு ட்ரெயின்ஸில் தான் அதிகமாக மக்கள் வந்திருக்காங்க. ஏன்னா ட்ரெயினில் போனால் பெட்டராக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு ட்ரெயினில் போகிற பேசஞ்சர்லாம் பிக்கப் பண்ணி பஸ்ஸுக்கு கொண்டு வந்தோம். இப்போ என்னென்னா ட்ரெயினே பெட்டராக இருக்குன்னு ட்ரெயினுக்கு போகிறாங்க எல்லாருமே. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க மக்கள்லாம். அப்போ எங்கள் தொழிலே இல்லாமல் ஆயிரும் இல்லைங்களா? அப்போ நாங்கள் எப்படி இந்த தொழிலை நடத்துறது? எங்களுக்கு அந்த அதாவது ஒன்று நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்குள்ளே எங்களுக்கு இடம் வேணும்ல, இடமே இல்லையே. நாங்கள் திருப்பி இங்கே தானே வந்தாகணும். அப்போ மக்களை நாங்கள் இறக்கிட்டு மக்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு நாங்கள் போகிறோம். இதை தான் நாங்கள் சொன்னோம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோம். எக்மோரில் இருக்கும்போது இதே தான் நடந்தது, எங்களை ஷிஃப்ட் பண்ணாங்க. அப்போ இதே தான் சென்ட்ரலில் இருக்கும்போது ஷிஃப்ட் பண்ணாங்க. அப்புறம் இது இதே மாதிரி தான் திடீர்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க. நாங்கள் உடனே கோர்ட்டுக்கு போயிட்டோம். கோர்ட்டுக்கு போனோம்னா சுப்ரீம் கோர்ட்லேயும் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இந்த வண்டி எங்கே வேணா போகலாம் நிறுத்தலாம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் லாஸ்ட் டூ தௌசண்ட் த்ரீல நடந்தது. திரும்பவும் நாங்கள் சொன்னோம், சார் எங்கிட்ட சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, நிறைய ஓனருங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க, இதெல்லாம் ப்ராப்ளம் வரும் சார் சொன்னோம். அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்டு திருப்பியும் வந்து எங்களை ஒரு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நாங்கள் வரக்கூடாதுன்னா நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? நாங்கள் வந்து வந்து தான் ஆகணும், பேசஞ்சரை இறக்கி தான் ஆகணும், பேசஞ்சர் எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
இது வந்து இது
இது எங்களுடைய முடிவாக நாங்கள் சொல்கிறோம்,
ஆனால் இது பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு வரப்போகுது. எக்கனாமிக்கலி அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப எஃபெக்ட் ஆக போகுது. அதனால் பேசஞ்சர்ஸ் நல்லெண்ண கருதி அவங்க வந்து அது கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா நம்மளும் கோஆப்ரேட் பண்ணி கிராஜுவலி வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இமீடியட்டாக வந்து பெருங்களத்தூர் அண்ட் வண்டலூர் வந்து நம்ம இமீடியட்டாக அது ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டோம். அதில் வந்து அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
முடிவு பண்ணுறோம்.
இன்றைக்கி ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பெருங்களத்தூர் அண்ட் வண்டலூர், தாம்பரம் அந்த பக்கம் தான் எம்ப்ளாய்ஸ் இருக்காங்க.
இல்லை சிக்ஸ்டி இந்த சைடு சார், தேர்ட்டி அந்த சைடு.
ஸோ அந்த பக்கம் தான் ஜாஸ்தி இருக்காங்க. ஸோ பீப்புள் அங்கே ஈஸியாக வந்துடுவாங்க. பேலன்ஸ் பப்ளிக்கு தான் நம்ம வந்து அப்படியே பேசஞ்சர்ஸை இறக்கிட்டு வண்டி எம்டியாக தான் நம்ம ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு வர்றோம். அதில் வந்து அந்த பேசஞ்சர்ஸே வந்து இறங்கிட்டாங்கன்னா அவங்களோட காஸ்ட் சேவிங் ஆச்சே. எனக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. எப்படியும் என் மெயின்டெனன்ஸ்க்கு நான் அந்த புது இடம் வரைய வரைக்கும் இங்கே தான் நான் பண்ணி கொண்டு வந்தாகணும். அப்போ நான் சிட்டி வரைக்கும் நான் வண்டி எம்டியாக கொண்டு வர்றது, அந்த பத்து பேர் வண்டியில் வந்து உட்காந்து போனால் அவங்களுக்கு என்ன கஷ்டப்பட போகிறோம்? பப்ளிக்கு தான் நம்ம இது வீணாக தேவையில்லாமல் கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஆகிப்போகுது. அன்னெசரி அவங்களோட காஸ்ட்டு தான் கூட்டி விடுறோம். அது இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
இப்போ நீங்க அரசுக்கு கோரிக்கை வைக்கிற இதே டைம்ல தான் இந்த ஆர்டரும் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஆர்டரே கொடுத்துட்டாங்க, இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல பேருந்துகளை இயக்குனா ஆம்னி பஸ் மீதான பர்மிட்டுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது தான் இந்த ஆர்டர். இப்போ நீங்க ஃபர்தரா என்ன பண்ண போறீங்க? அதே மாதிரி கோர்ட்டுக்கு போக போறீங்களா? என்ன ஸ்டெப் எடுக்க போறீங்க?
நாங்கள் எங்கேயுமே போக போகிறது இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டே வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, சிட்டியில் வந்து பஸ்ஸஸ் வந்து போகலான்னு சொல்லி. அதனால் இதை மீறி வந்து நான் திருப்பி ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே நமக்கு செல்லும்.
சார், இந்த பிரச்சனை தவிர்த்து கடந்த மாதம் ஒரு அறிக்கை வந்து வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் தமிழக இயக்கக்கூடாது, அது மீறி இயக்குனா அஹ், நடவடிக்கை எடுக்கப்படும்னு. அது எல்லா பேருந்துகளும் தமிழக பதிவெண்ணுக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன நடவடிக்கை
அது மாற்றிக்கிட்டே இருக்காங்க, நடந்துக்கிட்டே இருக்குது.
அதில் வேலை பத்
வெளிமாநில பேருந்துகள் வந்து இங்கே டேக்ஸ் கட்டினா ஓட்டலான்ற ரூல் இருக்குது. டேக்ஸ் கட்டுறாங்க, ஓட்டுறாங்க, அது நடந்துக்கிட்டே இருக்குது. கவர்மெண்ட் கட்டலைன்னா அது மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார்? இப்போ இன்னொரு விமர்சனம் வந்திருக்கு. நான் திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ஆம்னி பஸ்ஸில் தான் உங்களை அனுப்பணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்கப்படுறதாகவும், அப்படி அனுப்புறது
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்படிலாம் எங்கேருந்து அழுத்தம் வரல.
எந்த
ஏதாவது டைம் பீரியட் கேட்குறீங்களா? ஏதாவது குறிப்பிட்ட காலத்தை அஹ், எங்களுக்கு மாத்துறதுக்கு இந்த டைம் பீரியட் வேணும் அந்த மாதிரி.
அவங்க ஃபெசிலிட்டிஸ் நமக்கு எப்போ எவ்வளோ குயிக்காக அப்கிரேட் பண்ணுறாங்களோ அவ்வளோ குயிக்காக நாங்கள் மாறிக்குவோம். ஒன்று
கனெக்டிவிட்டி வரணும் இல்லைங்க. இப்போ ஒரு ட்ரெயின் வந்து உள்ளே வந்தால் மெட்ரோ இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா மாநகர பேருந்து, புறநகர பேருந்து, காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க, திருவள்ளூர்லேருந்து வராங்க, ஒரடத்துலேருந்து வராங்க, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வராங்க, எல்லாமே எப்படி வராங்க?
கனெக்டிவிட்டி வரணும்.
இந்த ஆம்னி பஸ்ஸுக்கு போக எங்கே எப்படி வந்து வந்து வண்டி பிடிக்கிறாங்க? ஏதோ ஒரு பேருந்தில் வராங்க, ஷிஃப்டாக வராங்க, அங்கேருந்து இறங்குறாங்க, திருப்பி அங்கேருந்து வில்லிவாக்கம் ட்ரெயினில் வந்து இறங்குறாங்க, வில்லிவாக்கத்துலேருந்து கோயம்பேட்டுக்கு வந்துடுறாங்க, கோயம்பேடு வந்து போயிடுறாங்க ஈஸியாக. அங்கேருந்து ட்ரெயினில் ஏறினா பத்து ரூபா, இங்கே ஏறினா பத்து ரூபா, இங்கேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பஸ்ஸு கொடுத்தாலும் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. இப்போ நீங்கள் என்ன எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லையே, எப்படி பண்ண முடியும்? கனெக்டிவிட்டின்றது ரொம்ப மெயின். நீங்கள் யூகேல பாருங்கள், யூஎஸில் பாருங்கள், லண்டனில் பாருங்கள், எல்லா ஏரியாலையுமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி இல்லாமல் எங்கேயுமே பஸ் ஸ்டாண்டே இருக்காது. ப பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். அப்போது இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இது ஃபர்தராக இம்ப்ரூவ் ஆகிற வரல எங்களுக்கு டைம் கொடுங்க. ஏன்னா நாங்களாம் லாஸ் ஆகி ஒரு மாதத்துலேயே தள்ளப்பட்டுட்டோம்னா எங்களுக்கு வந்து முதல் வந்து நிர்வாகம் பண்ணோன்னா ஹையஸ்ட் டேக்ஸ் பேயர் நாங்கள் தான் இருக்கிற டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியிலே. ஒரு வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா டேக்ஸ் பே பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அந்த ரெண்டு லட்சத்தை நாங்கள் அரசாங்கத்துக்கு கட்டினா எப்படி கட்டுவோம்? எங்களால் கட்ட முடியாது இல்லை. மூணு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம்.
அப்போ நாங்கள் எங்கள் தொழிலே முடிஞ்சு போகிற ஸ்டேஜுக்கு இப்போ எப்படி கொ- கொரோனாவில் முடிஞ்சு போனோமோ அது மாதிரி சீக்கிரம் முடிஞ்சு போயிடுவோம் நாங்கள். அதனால் வந்து கவர்மெண்ட்டுக்கும் கோரிக்கை வச்சுட்டோம், மீட்டிங்கும் அட்டன் பண்ணிட்டோம். இப்போ எங்களுடைய கோரிக்கை உங்க உங்களுக்கும் நாங்கள் தெரிவிக்கிறோம், செய்தியாளர்களுக்கும் தெரிவிக்கிறோம், மக்களுக்கும் தெரிவிக்கிறோம்.
அந்த ஆனந்த சொன்ன மாதிரி எந்த வித நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசால எடுக்க முடியாதுல்ல அந்த கோர்ட் நீங்க சொல்றது.
இல்லை இல்லை பாருங்கள், எடுக்க முடியாது முடியுன்ற நம்ம விவாதத்துக்கு போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா சட்டத்தில் வந்து நிறைய இடம் இருக்குது, அவங்க என்ன வேணாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? நம்ம வந்து சுலபமாக வந்து அதை மேனேஜ் பண்ணி எல்லாருக்கும் கவர்மெண்ட்க்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறோம், பப்ளிக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து ஒரு சேவை செய்கிற ஒரு இண்டஸ்ட்ரி, சரிங்களா? At end of the day அந்த சேவை செய்யும்போது நம்ம கரெக்டாக சேவை செய்தால் தான் நம்ம அந்த தொழிலில் இருக்க முடியும். இல்லை நம்ம லாஸ் ஆகும்போது தொழிலே இருக்க முடியாது. ஸோ நம்ம வந்து அந்த தொழிலாக கருதி நம்ம எல்லாரையும் அனுசரித்து போயிட்டுருக்குறோம். அதனால் அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது அதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி எதுவும் சொல்ல வரல, அந்த மாதிரி ஒரு இதுவும் இல்லை. நம்ம வந்து கா அனு அனுசரித்து போகிறோம். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ நம்ம கிராஜுவலாக அங்கே ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
நாங்கள் நாங்கள் கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஒரு சைடில் வந்து
எங்களை டிபெண்ட் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் நாங்கள் இருக்கிறோம், ஃபுல்லாகவே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்கிறோம். அதனால் நாங்கள் அனுசரணையாக போகிறத தவிர எங்களுக்கு வழியே இல்லை. ஆனால் கடைசியில் தொழிலே இல்லைன்னும் போது நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும் இல்லைங்களா?
ஒரு சைடில் வந்து
அதுதான் நான் எதுக்குறேன் போகிறேன்றதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல. மக்களுக்கும் சேவை பண்ணுறோம், எங்கள் நிர்வாகத்தையும் காமி எங்களுக்கு நாங்கள் பாதுகாக்கணும். எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க வேண்டிய லாவும் வயலேட் பண்ணக்கூடாது, சட்டத்தையும் மீறக்கூடாது, எல்லாத்தையும் நான் முன்னில நிறுத்தி தான் நாங்கள் செய்யணுன்றதை நாங்கள் பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் நம்ம இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஃபேமிலிஸ் வாழ்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு லட்சம் ஃபேமிலியோடைய இதுவும் நம்ம கருதி தான் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் எடுக்கும்.
சார், இப்போ இருபத்தி நாலாம் தேதி தான் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து நீங்க வந்து பஸ்ஸை வந்து இங்க சிட்டிக்குள்ள கொண்டாந்து நிறுத்தினா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் காமிச்சிட்டு வந்து அதை வச்சு நிறுத்துவீங்களா?
அப்படி இல்லைங்க.
மக்களுக்கு சிரமம் இல்லாம
இருபத்தி நாலாம் தேதி நான் சொல்கிறேன், இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய எங்களுடைய மினிமம் பேருந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுலேருந்து எழுநூறு ஒரு நாளைக்கு உள்ளே வரும். இந்த எல்லா வண்டியும் இப்போ கவர்மெண்ட் வண்டிங்க உள்ளே வருது, கவர்மெண்ட் வண்டியும் வருது, எங்கள் வண்டியும் வருது. எங்கள் வண்டி வரல, கவர்மெண்ட் வண்டி இன்றைக்கி வந்துட்டு இருக்கு. வந்துட்டு அவங்க அங்கே நிறுத்திடுறாங்க, அவங்க வெளியில் போகல, புரியுதுங்களா? நாங்கள் வந்து நிறுத்தின உடனே திருப்பி நாங்கள் வெளியில தான் வரணும், ஏன்னா அங்கே இடம் இல்லையே. அப்போ நாங்கள் அதாவது இடம் இருந்தால் பரவாயில்ல, வெளியில் வரணும். வெளியில் வரும்போது ஒரு வண்டி உள்ளேருந்து வெளியே வர ஜிஎஸ்டி ரோடை கிராஸ் ஆகிறதுக்கு நீங்கள் போய் அந்த சிக்னலில் நின்று பாருங்க. நீங்கள் சர்வீஸ் ரோடு வழியாக போய் you turn தான் எடுக்கணும். ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும். அப்போ ஆறுநூறு பேருந்துகள் கிராஸ் ஆகணும்னா மினிமம் ஆறுநூறு நிமிஷம் ஆகும். அப்போனா எவ்வளோ மணி நேரம் ஆச்சு? ஆறு மணி நேரம் ஆச்சு. அப்போ ஆறு மணி நேரம் ஜிஎஸ்டி சாலையில் அந்த சைடில் வர வண்டியும் இந்த சைடில் வர வண்டியும் எப்படி போக முடியும்? ஒன்று பாலம் டைரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகணும், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரணும். இல்லை நடப்பாதையிலேருந்து போகிற மக்கள் வந்து நடப்பாதை பண்ணி மேலே ஏறி பாலம் ஏறி மேலே போகணும், அங்கேருந்து இங்கே வரணும்.
கரெக்ட். அந்த ஆக்சஸே இல்லை, அந்த ஆக்சஸே இல்லை.
நான் அந்த ஃபெசிலிட்டிஸ் தான் சொல்கிறேன். அது வர வரலும் எங்களுக்கு நீங்கள் டைம் கொடுங்க. ஜிஎஸ்டியில் போகிற ஒருத்தர் கூட போக முடியாது. இப்போ வண்டலூருக்குள்ளே நான் திரும்பணும்னா வண்டலூர் பாலத்துக்கு அடியில் போய் தான் நான் திரும்பணும். வண்டலூர் பாலத்துக்கு அடியில் நான் திரும்பினேன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வண்டலூர் பாலத்தை தாண்டி உங்களுக்கு கூடுவாஞ்சேரி வரலும் பஸ் நிற்கும். எவ்வளோ பஸ்? ஐநூறு பஸ்ஸு. இவ்வளோ பஸ்ஸும் கவர்மெண்ட்டும் உள்ளே தான் போகணும், அதே ரோட்டில் நானும் உள்ளே தான் போகணும். அப்போ என்ன ஆகும்? டிராஃபிக் கன்ஜெஷன் ஆகுமா? ஃபெசிலிட்டேட் பண்ணோன்னா எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்போ அவ்வளோ ரோட்டு வழியை யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே நாளைக்கு ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாவாங்க. இதையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம், யார்கிட்ட? கவர்மெண்ட் கிட்ட சொல்லிட்டோம்.
இதை தவிர இதை தவிர வந்து இன்டைரக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நிறைய ஐடி கம்பெனியோ மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாம் சுற்றி அந்த இதில் தான் இருக்குது. ஸோ அந்த டயத்தில் தான் வந்து நிறைய கம்பெனியோடைய எம் எம்ப்ளாயி பஸ்ஸஸும் போகிற டைம். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் டைமும் அவங்க மாற்ற வேண்டியது இருக்கும். நம்ம நம்
அப்போ அவங்க எல்லாமே டயத்துக்கு போக முடியாது.
ஸோ இதில் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து போகாததுக்குனால நாங்கள் காரணம் சொல்லலை, உண்மையான நிலவரத்தை சொல்கிறோம். நீங்களும் நிறைய கேள்வி கேட்கலாம், ஏன்னா ப்ரெஸ்ஸு மீடியா நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்ல ரெடியாக இருக்கோம்.
மக்களுக்காக தானே நாங்க கேட்கிறோம்.
அதில் எதனா உண்மை இல்லைன்னா நாங்கள் சொல்கிறோம். நாங்கள்
இல்ல, நாங்களும் மக்களுக்காக தானே கேட்கிறோம்.
ஆ அதான் சொல்கிறோம்.
நீங்களும் மக்களை தானே கேட்கணும்.
Thank you. Right sir, thank you.
Thank you sir.
Thank you sir.